தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி எல்லாம் தண்ணியில் மிதந்து பல ஆயிரம் கோடி இன்னைக்கு போயிருச்சுது. சென்னையில் அப்படி போயிருச்சு. இதுக்கு நிதியை தரமாட்டாங்க. இதை நம்ம கேட்காம ramar koil கட்டுறதுல இப்போ நம்மளுக்கு என்ன ஆக போகுது? இன்னொரு தடவை வெள்ளம் வந்துச்சுன்னா என்ன செய்ய முடியும்? நம்ம தாங்க முடியுமா தமிழ்நாடு? ஒரு நாற்பது பக்கத்துக்கு கட்டுரை எழுதியிருக்கிறாங்க, எந்தெந்த லேண்டை எவ்வளோ மதிப்பு குறவா புரோக்கர்கள் வாங்கி எப்படி விற்றாங்க, இதில் அதிகம் பலனடைந்தவர்கள் அங்கே உள்ள பிராமணர்கள், இடைத்தரகர்கள், புரோக்கர்கள் சொல்லி ஆதாரத்தோட கேரவனில் ஆர்டிகல் இருக்கு. சரிங்களா? அப்போ ராமர் கோயிலோட தொடக்கமே ஊழல்ல வந்து தொடங்குது. இந்த நாடு அழிவதற்கான தொடக்கம்னு நான் சொல்றேன். இந்த நாட்டின் அரசியலமைப்பு, மதச்சார்பற்ற அரசியலமைப்பு ஒழிக்கப்படுவதற்கான முன்னோட்டம், இந்து ராஷ்டிரான்னு இந்த நாட்டை அறிவிக்கிறதுக்கான முன்னோட்டம். அப்படி அறிவிச்சா இந்த நாடு வந்து ரத்த களரியா வந்து மாறும்.
அப்படி பயங்கரமா அறிவிக்க முடியுமா என்ன?
அடுத்து அறிவிப்பாங்க, இந்த கோயில் கட்டி இங்க கும்பாபிஷேகம் நடத்துறதுனால இந்துக்களுக்கு ஒரு சூழ் சிறு துளி நன்மை இருக்கா? பெட்ரோல் டீசல் விலை குறைஞ்சிருமா? அரிசி விலை குறைஞ்சிருமா? எண்ணெய் விலை குறைஞ்சிருமா? ஸ்கூல் கட்டணம் வந்து குறையுமா? என்ன பிரச்சனை தீர்க்கப்படும் சொல்லுங்க. அப்ப காந்தி நேரு வழிவந்ததா சொல்லக்கூடிய காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு அந்த கொள்கையை காத்துல பறக்க விட்டு நீங்க அப்படி போறதுனால வந்து உங்க உங்க கட்சி மீதான மதிப்பு என்னாகுன்றது ஒண்ணு. ரெண்டாவது, இதுல உங்களுக்கு எந்த அரசியல் பலனும் கிடையாது. அது பிஜேபி தான் அறுவடை பண்ணும். ஒரு அரசியல் கட்சியின் ஆர்எஸ்எஸ், பிஜேபி, விஸ்வ இந்து பரிஷத்தின் அரசியல் நடவடிக்கை. அந்த அரசியல் நடவடிக்கை அவங்க வந்து ஓட்டு வாங்குறதுக்காக செஞ்ச நடவடிக்கை தான் அது. இதை நான் சொல்லல, ராம ஜென்ம பூமி இயக்கத்தை முன்னின்று நடத்திய திரு அத்வானி அவர்கள் சொல்றார்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக பிஜேபியோட மிக முக்கியமான வாக்குறுதியாக இருக்கக்கூடிய ramar kovil கட்டப்பட்டு விட்டது. வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி திறப்புவிழா அறிவித்திருக்காரு. கிட்டத்தட்ட எல்லா கட்சி பிரமுகர்களும் செல்வதாக தெரிகிறது. சீதாராம் யெச்சூரி மட்டும்தான் மறுத்திருக்காங்க, வர முடியாதுன்னு சொல்லிட்டு. இந்த இந்த இது அரசு நடவடிக்கை பார்க்கிறதா, ஆன்மீக நடவடிக்கை பார்க்கிறதா, நீ எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது இது தேசிய அவமானம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசினாங்க, சுப்ரீம் கோர்ட்டுன்னு சொல்லி. அதற்கு பிறகு சமீபத்தில் வந்த ரெண்டாயிரத்தி இருபதுல வந்த தீர்ப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் அங்கே போய் குழந்தை ராமன் சிலையை வச்சது குற்றம், தொண்ணூற்றி ரெண்டில் இடித்தது குற்றம், கோயிலை இடித்து அங்கே பாபர் மசூதி கட்டினதுக்கான எந்த ஆதாரம் இல்லை என்று உச்சநீதிமன்றம் வந்து தெளிவாக வந்து சொல்லிடுச்சு. அப்படி இருக்கிற போது இன்னைக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் நிகழ்வாக மாற்ற வேண்டிய தேவை அவசியம் என்ன? இங்கே நாடு முழுவதும் கும்பாபிஷேகம் நடக்குதுங்க. தமிழ்நாட்டில் டெய்லி நூறு கோயில் நடக்குது, இந்தியா முழுவதும் ஆயிரக்கணக்கான கோயில் நடக்குது. அதுபோல் ramar koil ஒரு நிகழ்வாக போனால் போயிட்டு போகலாம். ஆனால் இதை ஒரு நாட்டின் மிகப்பெரிய நிகழ்வாக மாற்றி மோடி போகிறது, அங்கே உள்ள சீஃப் மினிஸ்டர் போகிறது, நாடு முழுவதும் ஆட்களை கூட்டு போகிறது, இதை வந்து ஒரு தேர்தல் அஜெண்டாவை மா மாற்றி அரசியல் நிகழ்வாக வந்து மாற்றுறதுன்றதை எப்படி நம்ம ஆதரிக்க முடியும்? ஒன்று. ரெண்டாவது, ராமர் கோயில்ன்றது ஒரு ஆன்மீகத்துக்கான இடமா அந்த இயக்கம் நடத்தப்பட்டுச்சா, இல்லை கடவுள் நம்பிக்கைக்குரிய இடமா அது நடத்தப்பட்டுச்சா அப்படின்னா நூறு சதவீதம் இல்லைன்றது உலகத்தில் இருக்க எல்லாருக்கும் தெரியும். அது முழுக்க முழுக்க ஒரு அரசியல் கட்சியின் ஆர்எஸ்எஸ், பிஜேபி, விஸ்வ இந்து பரிஷத்தின் அரசியல் நடவடிக்கை. அந்த அரசியல் நடவடிக்கை அவங்க வந்து ஓட்டு வாங்குறதுக்காக செஞ்ச நடவடிக்கை தான் அது. இதை நான் சொல்லலை, ராம ஜென்ம பூமி இயக்கத்தை முன்னின்று நடத்திய திரு அத்வானி அவர்கள் சொல்றாரு, இது ஆன்மீக நடவடிக்கை கிடையாது, ஆன்மீக போராட்டம் கிடையாது, ஆன்மீக யாத்திரை கிடையாது, இது முழுக்க முழுக்க அரசியல் நிகழ்வு அப்படின்னு அவர் ஒத்துக்கிறார். இப்போ கூட இந்த ராம ஜென்ம பூமி ட்ரஸ்ட்டு அந்த செக்ரட்டரி வந்து சொல்கிறாரு, இந்த ramar koil கும்பாபிஷேக தேதின்றது வந்து இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொன்னில் பாகிஸ்தான் போரின் போது ஒரு லட்சம் வீரர்கள் வந்து இந்திய இராணுவத்தை சரண்டராங்கனா சரண்டர் ஆனாங்க, அதை போல் ஒரு நாள் கார்கில் போரில் வெற்றி என்ற நாள் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ என்ன அர்த்தம்? இதில் ஆன்மீகம் எங்கேயாவது இருக்குதா? இது பாகிஸ்தானு முஸ்லீம் அந்த வெறுப்பு, அந்த வெறுப்பை அந்த வெறுப்புன்னு அடிப்படையில் விளைந்த நாள் அப்படின்றத இன்னைக்கு சொல்கிறாங்க. அன்னைக்கு அத்வானி சொன்னார். அப்போ ஒரு வெறுப்பின் அடிப்படையில், வன்முறையின் அடிப்படையில் ஒரு மதச்சார்பற்ற நாட்டில் கோழைத்தனமாக அதை இடித்து இன்னைக்கு வந்து அதை ஒரு வெற்றி விழா மாதிரி கொண்டாடுறத அறத்தை மையமாக கொண்ட தமிழர்கள் நம்ம ஏற்க முடியுமா? நாம் திருவள்ளுவர் வழி வந்தவர்கள், பாரி வழி வந்தவர்கள். அறன்றதான் தமிழனுக்கு அடிப்படையானது. நாம் நியாயத்தின் அடிப்படையில் இருக்கிறவங்க. அப்போ ramar koil இடம் இன்னைக்கு எப்படி வந்துச்சு? வன்முறை மூலம் வந்துச்சு, குற்றத்தின் மூலம் வந்துச்சு, தொடர் குற்றத்தின் மூலம் வந்துச்சு. தொடர் குற்றத்தின் மூலம் பல்லாயிரம் பேரை கொன்று ரத்தத்தை ஓட விட்டு இன்னைக்கு வந்து அதை சட்டவிரோதமாக கைப்பற்றி, நியாய விரோதமாக கைப்பற்றி, அதுலேயும் இன்னைக்கு ஏராளமான ஊழல் நடந்துகிட்டு இருக்க சூழ்நிலையில அந்த ரத்தத்துக்கு, வன்முறைக்கு, நாட்டின் மதச்சார்பின்மையை பலி கொடுத்ததுக்கு, ஜனநாயகத்தை பலி கொடுத்ததுக்கு நாம் ஒரு சின்னமாக இன்னைக்கு வந்து ramar koil வந்து இருக்குது, பிஜேபியால் உருவாக்கப்பட்டிருக்குது. இதுக்கு போய் எல்லா கட்சியும் போக முடியுமான்னு சொல்லுங்க. இந்திய ஜனநாயகத்தை பலியிட்டு, இந்திய மதச்சார்பின்மையை பலியிட்டு, மனிதநேயத்தை பலியிட்ட ஒரு நிகழ்வுக்கு போறதுன்றது எந்த வகையில சரி? இதுல வெறும் ஓட்டை தவிர என்ன இருக்கு? இந்துக்கள் ஓட்டெல்லாம் வந்து பிஜேபிக்கு போயிடும், அதனால நாங்கள் போகிறோம் அப்படின்னு காங்கிரஸ் சொன்னால் இது என்ன வகையில் நியாயம்? நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் உங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு?
சோம்நாத் கோயில் சுதந்திரம் அடைஞ்சோடனே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பத்தொன்னில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணாங்க. அன்னைக்கு வந்து அரசாங்க பணத்தை அதுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு காந்தி வந்து தடுத்தார். கொடுக்கல. தனியாக ட்ரஸ்ட் வச்சுக்கிட்டாங்க. இன்றைக்கும் ட்ரஸ்ட் வச்சுருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி முழுக்க அரசு ஆதரவோடு ட்ரஸ்ட் இருக்குது. ரெண்டாவது, குடியரசுத் தலைவர் அன்னைக்கு அந்த போகிற நிகழ்வுக்கு போகிறத நேரு வந்து கண்டித்து போகக்கூடாதுன்னு சொன்னார். ஒரு மதச்சார்பற்ற ஜனநாயக நாட்டில் வந்து நீங்கள் அது ஒரு ஒரு மத நிகழ்வுக்கு போகிறதுன்றது பல வகையான கருத்துக்கு வந்து வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லி நேரு அன்னைக்கு தடுத்தார். அப்போ காந்தி நேரு வழிவந்ததாக சொல்லக்கூடிய காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு அந்த கொள்கையை காற்றுல பறக்க விட்டு நீங்கள் அப்படி போகிறதுனால வந்து உங்கள் உங்கள் கட்சி மீதான மதிப்பு என்னாகுன்றது ஒன்று. ரெண்டாவது, இதில் உங்களுக்கு எந்த அரசியல் பலனும் கிடையாது. அது பிஜேபி தான் அறுவடை பண்ணும். இதான் அதில் வந்து அடிப்படையான விஷயம். இது எல்லாத்தையும் தாண்டி, ஓட்டையெல்லாம் தாண்டி ஒரு நாடு, அரசியல் சட்டம், மக்கள், மதச்சார்பின்மை, இந்த இதெல்லாம் வேணும்னா இதில் எந்த கட்சியும் வந்து கலந்து வரக்கூடாது. கலந்து கலந்து கொள்வது என்பது சிறுபான்மையின் மீதான வெறுப்பை, வன்முறையை இதெல்லாம் வந்து ஆதரிப்பதாக தான் வந்து இருக்கும் ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், இப்போ ramar koil நீங்கள் கட்டிட்டீங்க, இந்துக்களுக்காக நாங்கள் கட்டணும் அப்படின்னு ஏதோ பிரச்சாரம் பண்ணுறாங்க. இந்த கோயில் கட்டி இங்கே கும்பாபிஷேகம் நடத்துறதுனால இந்துக்களுக்கு ஒரு சூழ் சிறு துளி நன்மை இருக்கா? பெட்ரோல் டீசல் விலை குறைஞ்சிருமா? அரிசி விலை குறைஞ்சிருமா? எண்ணெய் விலை குறைஞ்சிருமா? ஸ்கூல் கட்டணம் வந்து குறையுமா? என்ன பிரச்சனை தீர்க்கப்படும் சொல்லுங்கள். இன்னைக்கு இளைஞர்களுக்கு வேலை இல்லாமல் சுவிக்கி சொமாட்டோன்னு ஓடிட்டு இருக்கான். விவசாயிகள் வாழ முடியாமல் இருக்கிறாங்க. இன்னைக்கு டிரைவர்கள்லாம் போராட்டம் பண்ணுறாங்க புதிய சட்ட திருத்தத்தை கண்டிச்சு. பல லட்சம் பேர் கோவிட்ல வந்து செத்து போனாங்க. ஜிஎஸ்டியில் அழி எல்லாமே நாட்டில் தொழிலே அழிஞ்சு போச்சு. டிமானிட்டைசேஷனில் அதே போல் தொழில் அழிஞ்சு போச்சு. இப்படி நாடே வந்து ரொம்ப வாழ முடியாத நிலைமைக்கு பல கோடிக்கணக்கான மக்கள் இன்னைக்கு இருக்கிற போது இதை பல நூறு கோடி பல ஆயிரம் கோடி செலுத்தி திறந்து வைக்கிறதுனால என்ன பயன் இருக்குது? பிஜேபிக்கு அரசியல் ரீதியாக உண்மையான பிரச்சனையை மறக்கடிக்கிறது. இன்னைக்கு வேலைவாய்ப்பு பற்றி பிஜேபி பேசுமா? நாட்டின் வளர்ச்சிக்கு ramar koil கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு என்ன தொடர்பு இருக்குன்னு சொல்லுங்கள். வளர்ச்சின்னு சொல்லி தான் ஆட்சிக்கு வந்தாங்க. என்ன நடந்திருக்கு இன்னைக்கு? தமிழ்நாட்டுக்கு நிதியை கூட கொடுக்க மாட்டாங்க, பல மாநில நிதியை கொடுக்க மாட்டாங்க. அங்கே போய் பல்லாயிரம் கோடி வந்து உலகம் முழுவதும் வசூல் பண்ணுறதுக்கு இவங்க தான் அனுமதி கொடுக்குறாங்க. அதனால என்ன பயன் சொல்லுங்க? இந்துக்களுக்கே ஒரு பயன் இல்லைன்னு நான் சொல்கிறேன்.
கடவுள் நம்பிக்கை காப்பாற்றப்படுறதா சொல்றாங்களே தொடர்ந்து.
கடவுள் நம்பிக்கைக்கு இத்தனாயிரம் கோடி செலவழித்து இவ்வளோ விளம்பரம் பண்ணி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ராமர் அப்படி கேட்டாரா? உங்கள்கிட்ட கேட்டாரா? இப்போ மோடி ரெண்டாயிரத்தி இருபதுல எலெக்ஷனுக்காக நடத்துகிற ஒரு ஸ்டண்ட்டுக்கு ஏதோ இது ஒரு நாட்டோட பிரச்சனை போல எல்லா மக்களும் அங்கே வந்தாங்கன்னு என்பதை போல ஒரு பிரச்சாரம் ஊடகங்களை கட்டமைக்கப்படுகிறது. இது இந்த நாடு அழிவதற்கான தொடக்கம்னு நான் சொல்கிறேன். இந்த நாட்டின் அரசியலமைப்பு, மதச்சார்பற்ற அரசியலமைப்பு ஒழிக்கப்படுவதற்கான முன்னோட்டம், இந்து ராஷ்டிரான்னு இந்த நாட்டை அறிவிக்கிறதுக்கான முன்னோட்டம். அப்படி அறிவிச்சா இந்த நாடு வந்து ரத்த களரியா வந்து மாறும்.
அப்படி பயங்கரமா அறிவிக்க முடியுமா என்ன?
அடுத்து அறிவிப்பாங்க. இந்த ராமர் கோயிலை வச்சு ஆட்சிக்கு வந்தோடனே வந்து அவங்க அறிவிக்கிறத நோக்கி தான் போகிறாங்க. அதுக்கு ஒரு முன்னோட்டமாக தான் இதை வந்து செய்கிறாங்க. இந்த அரசியல் சட்ட அழிவிற்கு, அரசியலமைப்பின் அழிவிற்கு, இந்திய ஜனநாயகத்தின் அழிவிற்கு இங்கே உள்ள கட்சிகள், இந்தியாவில் உள்ள கட்சிகள் வந்து துணை போகலாமா, தெரிஞ்சே துணை போகலாமான்றதான் என்னோட கேள்வி. உண்மையில் அங்கே என்ன நடக்குது? அங்கே ஆரம்பத்தில் வந்து நாற்பத்தி ரெண்டு கோடி அந்த ராமர் கோயில் கட்டுற ட்ரஸ்ட்டுக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி இரநூறு கோடி ரூபா பணம் வந்து வந்திருக்குது. இந்த பணமெல்லாம் என்ன ஆகுது, எப்படி செலவழிக்கப்படுது அப்படின்ற விஷயம் நாட்டு மக்களுக்கு தெரியணுமா வேணாமா? பிரதமர் போகிறாரு, குடியரசுத் தலைவர் கூப்பிட்றாங்களா இல்லையான்னு தெரியலை. ஏன்னா பார்லிமெண்ட்டுக்கு அவங்கள வந்து கூப்பிடல. அங்கே முதல்வர் யோகி ஆதித்யநாத் ஊபி முதல்வர் வந்து போகிறாரு. எல்லாம் போகிற போது இந்த பணம் எப்படி செலவழிக்கப்படுது, எவ்வளோ பணம் வந்துச்சு, யார் கொடுத்து, இந்த பணமெல்லாம் எப்படி வந்துச்சுன்னு ரைட் டு இன்ஃபர்மேஷன்லாம் கேட்குறாங்க. அதுக்கு இன்னைக்கு வரையும் அவங்க பதில் தர மாட்டாங்க. அப்போ கேரவனில் ஒரு கட்டுரை வந்திருக்கு, அங்கே உள்ள நிலங்கள் எல்லாம் எந்த அடிப்படையில் அடித்து வந்து பிடுங்குனாங்க. இதில் ராமர் கோயில் ட்ரஸ்ட் இருக்குங்க, பக்கத்தில் இடம் இருக்குது, இவங்களே நேரடியாக காசு கொடுத்து வாங்கலாம். அப்படி செய்யலை, இடையில புரோக்கர் வச்சுக்கிட்டாங்க. ஒரு இடத்துக்கு வந்து மதிப்பு ஒரு கோடின்னா அந்த புரோக்கர் வந்து ஒரு கோடிக்கு அங்கே பக்கத்தில் விலைக்கு வாங்குறாரு. இவங்க அதை நாற்பது கோடி ஐம்பது கோடிக்கு வாங்குறாங்க. இதுக்கு இடையில எல்லாரும் கமிஷன் போகுது. இப்படி பல நூறு கோடி ஊழல் ராமர் கோயில் இடம் வாங்குறது நடந்திருக்கு, கோயில் கட்டுறது நடந்திருக்கு. நாற்பத்தி ரெண்டு கோடி ஆரம்பத்தில் அவங்களுக்கு நிதி இருந்துச்சு. இப்போ மூவாயிரம் கோடிக்கு மேலே பணம் வந்துருச்சு. கிட்டத்தட்ட அது தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடிக்கு வந்து கட்டுறதா வந்து சொல்கிறாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த நாட்டு மக்களுக்கு ஆதாரம் கொடுக்கணுமா இல்லையா? நீங்கள் சொல்கிறீங்க, நாடு முழுவதும் பரப்புறீங்க, அப்போ இதில் வெளிப்படைத்தன்மை வேணுமா இல்லையா? நிதி எப்படி வந்துச்சு, எல்லா விஷயமும் சொல்லணுமா இல்லையா? ஆனால் எதுவுமே சொல்லாமல் அதில் வந்து நேரடியாக அங்கே போய் ஆய்வு பண்ணி கேரவனில் ஒரு நாற்பது பக்கத்துக்கு கட்டுரை எழுதியிருக்கிறாங்க. எந்தெந்த லேண்டை எவ்வளோ மதிப்பு குறவா புரோக்கர்கள் வாங்கி எப்படி விற்றாங்க, இதில் அதிகம் பலனடைந்தவர்கள் அங்கே உள்ள பிராமணர்கள், இடைத்தரகர்கள், புரோக்கர்கள் சொல்லி ஆதாரத்தோட கேரவனில் ஆர்டிகல் இருக்கு. சரிங்களா? அப்போ ராமர் கோயிலோட தொடக்கமே ஊழலில் வந்து தொடங்குது. இதில் சாதாரண தலித் இந்துக்கு வந்து என்ன, ஓபிசி இந்துக்கு இதில் என்ன பயன் இருக்கு? ஒன்றும் கிடையாது. உன்னைய வந்து சும்மா அங்கே டூர் மாதிரி கூட்டு போயிட்டு பட்டை நாம அடிச்சு விட்டு திரும்ப வந்து எனக்கு ஓட்டு போட்டுன்னு சொல்கிறத தவிர யாருக்கும் எந்த நன்மை இல்லாத ஒரு விஷயம். அடிப்படையில் ராமர் கோயில் தொடக்கம் என்பதே ஊழலில் வந்து தொடங்குது. இப்படிப்பட்ட இடத்துல ஆன்மீகமோ கடவுளை எப்படி இருப்பார்? இப்போ மக்கள் வந்து இதை வந்து சிந்திக்கணும். இப்போ வந்து நாட்டில் நம்மளுக்கு என்னென்ன பிரச்சனை, இன்றைக்கி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, வறுமை, அதே போல் வந்து விவசாயம் வந்து இல்லை, இப்படி ஏராளமான பிரச்சனை இருக்கிற போது இந்த பிரச்சனைக்கு முக்கியத்துவம் கொடுத்து இவங்க பேசாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை மையப்படுத்தி இப்போ ramar koil ஒன்று இந்த பிரச்சனையை இப்போ ஜனவரி இருபத்தி ரெண்டுலேருந்து எலெக்ஷன் வரை கொண்டு போகிறதுக்கான ஒரு திட்டமாக வைக்கிறாங்க. இது பின்னாடி எதிர்கட்சிகள் ஏன் போகிறாங்க அப்படின்றது எனக்கு கேள்வி. ரெண்டாவது, பார்ப்பன வைதிக இந்து மதத்தில் பிராமணர்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து கோயிலுன்றதே கிடையாது. வேத மரபுன்றது வேறு, மற்ற இந்திய மரபுன்றது வேறு. கோயிலே கிடையாது, அக்னி வழிபாடு தான் உனக்கு. நீ எதுக்கு கோயிலில் போய் புகுந்துக்கிற? உனக்கு தான் இல்லையே, நீ எதுக்கு அங்கே அர்ச்சகராக போகிற? சரி, அங்கே ramar koil இல்லை, எல்லா இந்துக்களுக்கும் அர்ச்சகர் பதவி கொடுப்பேன் சொல்லு. ramar koil வந்து இந்துக்களுக்கான கோயில் அப்படின்னு நீ வந்து சொல்கிற. இங்கே வந்து த தலித் இந்துக்கள் இருக்காங்க, ஓபிசி இந்துக்கள் இருக்காங்க, மலைவாழ் மக்கள் இந்துக்கள் இருக்கிறாங்க. எல்லா சமூகத்தை சேர்ந்தவர்களும் அங்கே ராமரை தொட்டு அந்த ராமருக்கு பூஜை செய்கிற உரிமையை கொடுப்பியா? நீ கர்ப்பகிரகத்துல போகிற உரிமையை கொடுப்பியா சொல்லு? அப்போ அங்கேயே வந்து பிராமண மேலாதிக்கத்தின் அடிப்படையில் தான் அதை வந்து நிறுவுறாங்க. ஏன்னா ராம ராமாயணத்தோட கான்செப்டே அதான். ராமர் வந்து சத்திரியர், அவர் பிராமணருக்காக ஆட்சி நடத்துவார். சூத்திர பஞ்சமெல்லாம் தவம் கூட பண்ணக்கூடாது, சூத்திரன் தவம் பண்ணால் அவன் த தலையை வந்து வெட்டு அப்படின்றதா ராமாயணத்தோட அடிப்படை விஷயம். இப்போ ஒரு சூத்திரன் வந்து தவம் பண்ணுற, சம்பூகன் தவம் பண்ணுற போது ஒரு பிராமண குழந்தை இறந்து போகுது. அதை போய் கேட்குறாங்க, மன்னர் இறந்து போச்சுன்னு. எதுக்கு இறந்து போச்சுன்னா, ஒரு சூத்திரன் வந்து தவம் பண்ணிட்டான் கடவுளை. கடவுளை நேரடியாக கும்பிடும் உரிமை சூத்திரர்களுக்கு கிடையாது. சூத்திரன்னா யாரு? ஓபிசி கம்யூனிட்டி, இங்கே உள்ள பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான். அவங்களுக்கு உரிமை இல்லைன்னு சொன்னோன்னே ராமன் போய் அந்த சம்புவனை வெட்டி கொள்றான். இந்த அடிப்படையில் பிராமண மேலாதிக்கத்தை மையப்படுத்தி உருவாக்கப்பட்ட கதை தான் ராமாயணம், சரிங்களா? அதுக்கு அறிவியல் ஆதாரம் எதுவும் வந்து கிடையாது. ஆனால் அப்படி ஒன்று ஒரு புராண கட்டுக்கதையை கொண்டு வந்து இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கமாக மாற்றி நாட்டையே பிளவுபடுத்தியிருக்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமாக இந்த நாட்டின் சிறுபான்மை மக்கள் அவங்க வந்து மிகுந்த அச்சத்தோடு இருக்கிறாங்க. அப்படி ஒரு நாட்டில் வந்து நம்ம தமிழர்கள் நம்ம யோசிக்கணும். இந்த நம்ம வீட்டு பக்கத்தில் உள்ள முஸ்லீம் ஒரு பயத்தோட, மற்ற உத்தரப்பிரதேசத்தில் உள்ள முஸ்லீம்களாம் தினம் தினம் பயத்தோட, தலித்துகள் பயத்தோட இருக்கிற ஒரு சூழ்நிலையை நம்ம ஏற்றுக்கிற முடியுமா? அப்போ ஆன்மீகன்றது நீங்கள் அச்சுறுத்துறீங்க, மிரட்டுறீங்க, நெருக்கடி பண்ணுறீங்க, பயமுறுத்துறீங்க, அதன் அடிப்படையில் வன்முறையை தூண்டுறீங்க, ரத்த களரி ஆகுது. இதெல்லாம் வச்சுக்கிட்டு நாங்கள் ராமர்ன்ற ஆன்மீகத்தை கடவுளை கும்பிட்றோம் அப்படின்னு சொன்னால் அது பச்சை அயோக்கியத்தனம் இல்லையா? ஆன்மீகத்துக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? இப்போ முழுக்க முழுக்க ramar koil என்பது பாஜகவின் பொலிட்டிக்கல் அஜெண்டா. அந்த அஜெண்டாக்குள்ள எதிர்கட்சிகள் போவது என்பது இந்த நாட்டை படுகொலியில் தள்ளுவது, ஜனநாயகத்தை வீழ்த்துவது, இந்து ராஷ்டிராவுக்கான முன்னோட்டத்தை வந்து கொண்டு வர்றது. அதை ஒருபோதும் ஏற்கக்கூடாது. தமிழக மக்கள் விழித்து கொள்ளணும். நமக்குன்னு தனி பண்பாடு, நமக்குன்னு ஒரு க கலாச்சாரம் வந்து இருக்குது. நம் வழிபாட்டு முறையெல்லாம் பெரும்பாலும் இயற்கையை மையப்படுத்துகிற ஒரு வழிபாட்டு முறை, யாரையும் துன்புறுத்தாத வழிபாட்டு முறை, யாரையும் இழிவு செய்யாத வழிபாட்டு முறை, எல்லோரும் சமமாக மதிக்கிற வழிபாட்டு முறை. நம்ம இங்கே எல்லாரும் அப்படிதான் இருக்கிறோம். அப்படிப்பட்ட தமிழர்கள் வந்து இந்த நிகழ்வை வந்து புறக்கணிக்கணும். புறக்கணிப்பது என்பதுதான் அந்த குற்ற செயலுக்கு நாற்பத்தொம்போதுல குற்றம், தொண்ணூத்தி ரெண்டுல குற்றம், தொடர்ச்சியாக குற்றம். அந்த குற்ற செயலுக்கு, அவமானத்துக்கு, தேசிய அவமானத்துக்கு நாம் செய்கிற பரிகாரம்னா இந்த ramar koil நிகழ்வை வந்து தமிழர்கள் புறக்கணிக்கணும். உண்மையான கோரிக்கை என்னவோ அதை வந்து கேட்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வந்துங்க இந்த தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி எல்லாம் தண்ணியில் மிதந்து பல ஆயிரம் கோடி இன்னைக்கு போயிருச்சுது. சென்னையில் அப்படி போயிருச்சு. இதுக்கு நிதியை தரமாட்டாங்க. இதை நம்ம கேட்காம ramar koil கட்டுறதுல இப்போ நம்மளுக்கு என்ன ஆக போகுது? இன்னொரு தடவை வெள்ளம் வந்துச்சுன்னா என்ன செய்ய முடியும்? நம்ம தாங்க முடியுமா தமிழ்நாடு? இப்போ தமிழ்நாட்டுக்குரிய நிதியை தரமாட்டாங்க. அதை கேட்காம மாநில உரிமைன்றது முழுக்க முழுக்க வந்து பறிபோகுது. அதை கேட்காம, நம்ம உரிமையை கேட்காம நம்ம இப்ப இன்னைக்கு புது கிரிமினல் சட்டம் கொண்டு வந்து டிரைவருக வண்டியில மோதிட்டா பத்து வருஷம், கம்ப்ளைண்ட் கொடுக்கலன்னா பத்து வருஷம் அப்படின்னு போடுறான். இதையெல்லாம் கேட்காம நாம் வந்து ராம் ராம் பஜனை பாடுறதுனால என்ன பிரச்சனை வந்து தீரப்போகுது? எல்லாரும் பக்தி இருக்கட்டும், கடவுள் நம்பிக்கை இருக்கட்டும், வச்சுக்கோங்க. அதை நம்ம வீட்டில் கும்பிட்டு பொது அரசியலுக்கு வரும்போது ஒரு மதச்சார்பற்ற ஜனநாயக நாட்டில் நம்ம வந்து மதச்சார்பற்ற பொதுவில் வந்து இருக்கிறதா ஒரு நாட்டின் முன்னேற்றத்துக்கு, வளர்ச்சிக்கு, எதிர்கால தலைமுறைக்கு நல்லது. ரெண்டாவது, இறுதியாக ஒன்று சொல்கிறேன். இந்த நாட்டின் பிரதமர் அரசியல் சட்டத்தின்படி உறுதிமொழி எடுத்துக்கொண்டவர். அரசியல் சட்டம் மதச்சார்பற்ற ஜனநாயக அரசியல் சட்டம், இதில் எல்லாரையும் ஒன்றா தான் வந்து பார்க்கணும். ஆனால் இவங்க குறிப்பிட்ட சாராருக்கு மட்டுமான பிரதமர் என்பது போல ஒரு தோற்றத்தை அரசியல் ரீதியாக உருவாக்கும் மூலமாக அவர் நாட்டின் பிரதமர் பதவிக்கு தகுதி இல்லாதவர், வேற்றுமையில் ஒற்றுமையில் தான் இந்த நாடு அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறோம். பாரதியார் பாடினதை மோடி எங்கே போனாலும் பேசுகிறாரு, ஆனால் நடைமுறையில் எங்கேயாவது அதை கடைப்பிடிக்கிறாரா? இப்போ இந்த ramar koil அப்படின்றது வந்து இஸ்லாமியர்கள் மீதான வெறுப்பு, அரசியல் சட்டத்தின் மீதான வெறுப்பு, ஜனநாயகத்தின் மீதான வெறுப்பு, மதச்சார்பின்மை மீதான வெறுப்பு, இந்த நாட்டை ரெண்டாயிரம் வருஷம் பின்னுக்கு தள்ளுவதற்கான ஒரு சூழ்ச்சி, நம்மளை மடமையில் ஆக்குவதற்கான சதி. இதை தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிகழ்வை புறக்கணிக்க வேண்டும். நாம் ஜல்லிக்கட்டை போல நமது கோரிக்கையை களத்தில் இறங்கி வந்து கேட்க வேண்டிய ஒரு தருணம் வந்துருச்சு. அதை நாம் முன்னிலைப்படுத்துவோம். நம்ம கோரிக்கை அரசியல் சட்டத்தை காக்க வேண்டும், ஜனநாயகத்தை காக்க வேண்டும், மத ரீதியாக நாட்டை பிளவுபடுத்தக்கூடாது, எதிர்கால தலைமுறையை காக்கணும். அதற்காக நாம் களத்தில் இறங்குவோம்.
நன்றி சார்.